ஹலோ மக்களே, இப்போ நம்ம எங்கே போயின்னுக்கிறோன்னா கொஞ்சம் சொல்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அது எப்படி என் வாயால் சொல்லுவேன்னு தெரியலையே,
சரி சொல்லாம போ. உங்ககிட்ட
இருந்தாலும் சொல்லித்தான் ஆகணும். நம்ம துணி கடைக்கு தான் போயின்னுக்கிறோம். துணி கடையில் என்ன எடுக்க போகிறோன்னா ஜட்டி எடுக்க போகிறோம். ரொம்ப வருஷமாக ஒரு ஜட்டியை யூஸ் பண்ணியிருந்தேன். அதை துவச்சி காய போட்டிருந்தேன். எவனோ தூக்கின்னு போயிட்டுக்கிறான். சரி போனால் போதுங்க, எவனோ தூக்கின்னு போட்டு சந்தோஷமாக இருக்கட்டும். நம்ம ஒரு புது ஜட்டி வாங்கிப்போம்.
பைக் வருது. டேய் சரி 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 போலாம்.
முதல்ல நம்ம சாக்ஸு தேடுவோம். சாக்ஸ் எடுத்துக்கின்னு அதுக்கப்புறம் நம்ம ஜட்டி எடுத்துப்போம். இந்த டப்பாவில் பார்த்தீங்கன்னா மொத்த சாக்ஸும் போட்டு குவிச்சு வச்சுக்கிறோம், ஏதோ குப்பை தொட்டி மாரி. லோயர் நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் வேணாம். என்கிட்ட ஆல்ரெடி ஒரு லோயர் இருக்குது, அப்புறமா தேவைப்பட்ட எடுத்துக்கலாம், இப்போதைக்கு வேணாம். நல்லா இல்லை. சரி இது ஓகேன்னு நினைக்கிறேன், எடுத்து வச்சுப்போம்.
வீடு எடுக்குவான். இப்படி எடுக்கிறேன், இந்த கிராஸில் எடுக்கிறேன்.
எல்லாமே ஆஃப் எடுத்துருங்க.
ஆஃப்
எல்லாமே ஆஃப். ஒரே கலரில் இருக்குமா?
பார்க்குறேன், நான் பார்த்தேன்னா எடுத்து வைக்கிறேன் ஒரே கலரில்.
மூணு மட்டும்
இதுவா?
நீங்கள் எடுத்து வைங்க.
ஆ.
அப்படி கலரில் மொத்தமே வந்து ஒரே கலரில் இருந்தால் கூட அப்படி எல்லாமே வயசுலேருந்து மொத்தமாக எடுத்து வச்சுருப்போம்.
பிராண்டில் போய் எடுத்து வைக்கிற செட் ஆகலைன்னா நீங்கள் பார்த்து எடுத்து வைங்க.
சரி ஓகே, அது மாதிரி எடுத்து வைங்க.
சரிங்களா?
எடுத்து வைங்க, நான் அதோட நான் வந்துடுறேன். போயிட்டு நான் புடவை எடுக்கணும். நம்ம ஒய்ஃப் கூப்பிட்டு.
என்னம்மா செட் ஆச்சா இல்லையா?
இந்த ஆயா வேறு சும்மா நை நைனுங்குது, செட் ஆச்சா இல்லையா இல்லையான்னு கேட்டுனுக்குது.
இவனை விடக்கூடாது, இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
சரி நம்ம வந்த வேலை தேடுவோம். சாக்ஸ் ஒன்று எடுத்துட்டோம். அடுத்தது ஜட்டி தான். கலர் தாங்க செட் ஆக மாட்டேங்குது. நம்மளுக்கு பிடிச்ச கலர் ஏதாவது ஒன்று தேர்ந்தெடுத்து எடுக்கணும். இந்த ஆயா வர என்ன சும்மா மறைச்சி மறைச்சி பார்த்துங்குது, ஏதாச்சும் ஒன்று ஏறான்னா தேடிங்க எடுக்கிறான்னு. கலர் முக்கியம்ல, அப்போ தான் நல்லாயிருக்கும் போடுறதுக்கு. ஒன்று பிரித்து பார்த்து சைஸ் கரெக்டாக ஏதாவது வச்சு பார்ப்போம்.
எது?
எவ்வளோ வரும்?
110 ரூபா வரும்.
சாக்ஸ் வந்து சாக்ஸா?
என்ன ரேட் போட்டுருக்கு? 109 போட்டுருக்கு. அது 150 தான் தரும்.
ரேட்டு தான் கொஞ்சம் ஓவராக இருக்குது. எதனா கம்மி பண்ண சொன்னால் கம்மியாக பண்ண மாட்டேங்கிறாங்க, கடுப்பாக இருக்குது. இதனால தான் நான் ஜெட்டி வாங்கிறதே வரத்தில்லை. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு ஒரு புடவை எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப நாளாக நினச்சிருந்தேன் எடுத்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ சம்பளம் போட்டாங்க. சரி வந்து ஒரு புடவை எடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனால் அந்த புடவை ரேட்டு ரொம்ப அநியாயங்க. 700 ரூபா சொல்கிறாங்க. 600 ரூபா கொடுத்து வாங்கிட்டேன். எங்கள் அப்பாவுக்கு ஒரு டிஷர்ட் எடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் எதுவும் செட் ஆகலை. அவருக்கு இன்னொரு நாள் வந்து எடுத்து கொடுத்துடலாம். சரிங்க, எல்லாம் வாங்கியாச்சு. பில்லு போட்டு அப்படியே கிளம்புவோம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 900 ரூபாய் கிட்ட வந்துச்சு.
வாங்கிக்கிறீங்கண்ணா.